வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். அண்ணா சீரியலில் isakki கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்களை பற்றின biography தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்களோட உண்மையான பெயர் பிரீதா சுரேஷ். இவங்க isakki கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராங்க. இவங்களோட சொந்த ஊர் சென்னை தான். அஞ்சு வயசாக இவங்களுக்கு இருக்கும்போதே டான்ஸில் அதிக ஆர்வம் ஏற்பட்டு முறைப்படி நடனமும் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க கலைஞர் டிவியில் ஒளிபரப்பான ஓடி விளையாடு பாப்பான்ற ஷோ மூலயமா தான் முதன் முறையாக அறிமுகமாகறாங்க. இவங்களோட அந்த சின்ன வயசுலேயே இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்து ஜட்ஜஸ் நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க காலேஜ் சென்னையில் இருக்க ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் தான் படிச்சிருக்காங்க. சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிருத்திவிராஜ் நடிப்பில் வெளியான சத்தம் போடாதே படத்தில் நடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் இவங்க டான்ஸ் கில்லாடிஸ்ன்ற ஒரு டான்ஸ் ஷோவில் கலந்துக்கிட்டு டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் டான்ஸ் ஜோடி டான்ஸுன்ற ஒரு டான்ஸ் ஷோவிலையும் ரன்னர் அப் ஆயிருக்காங்க. சீரியல்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா சீரியலுக்கு முன்னாடியே இவங்க நிறைய சீரியல்கள்லாம் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக அன்பே வா, கோகுலத்தில் சீதை, ரஜினி, தெய்வம் தந்த பூவே, ஆயிரம் ஜென்மங்கள், பொண்ணுக்கு தங்க மனசுன்னு பல சீரியல்கள்லையுமே சின்ன சின்ன ரோல்களில் நடிச்சிருக்காங்க. பிரீதா அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரபுதேவா அவங்கள தான் ரோல் மாடலாக எடுத்திருக்காங்க. அவங்க பிரபுதேவா மாதிரி நானும் ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஆகணுன்றது தான் தன்னோட கனவுன்னு பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. விருதுகளை பொறுத்த வரைக்கும் யாஸ் இன்டர்நேஷ்னல் விருது இப்போ சமீபத்தில் வாங்கினாங்க. இதே போல் அண்ணா சீரியலுக்காக பெஸ்ட்டு சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ் விருதும் இவங்க பெற்றிருக்காங்க. பிரீதா அவங்க பெரிய டான்ஸ் மாஸ்டர் ஆகவும் பெரிய நடிகை ஆகவும் tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.